புது வருஷம் பொறக்குது, புது வருஷம் பொறக்குது. எத்தனை வருஷம் ஆனாலும் வாழ்க்கை அப்படியே தான் இருக்குது, அப்படியே தான் இருக்குது. போன வருஷத்துல என்ன எவன் ஏமாத்துறானோ, இந்த வருஷத்துல அவனுக்கு கை கால் வழங்காம போவேன். இந்த வருஷத்துல நான் வாழ்ற வாழ்க்கையை பார்த்து அவனுங்களா லாரி டயர்ல ஊந்து சாவ. நானே சிங்கிளா இருக்கும்போது போன வருஷத்துல எவன் அவனுக்கெல்லாம் தனக்கு ஆள் இருக்குதுன்னு நட்டுக்குன்னு திரிஞ்சானுங்களோ, இந்த வருஷத்துல அவனுக்கு காதல் புட்டுக்குன்னு போவ.
யோ, புடுபுடுப்புக்காரன் தானே நீ?
ஏன் பார்த்தா அம்பானிக்கு அத்தை பையன் மாதிரி தெரியுதா?
நக்கல் தாயா உனக்கு. புது வருஷம் பிறக்கும் போது எதுக்கு என் சாபமா விட்டுன்னு திரியிற?
என்ன பண்றது, 12 மாசத்துல பட்ட கஷ்டங்கள் அப்படி.
அப்படி என்ன பட்ட?
சொல்றேன் கேளு.
சொல்லு.
வருஷம் ஆரம்பிக்கும் போது எல்லாரையும் நம்பு.
ஆ.
அப்பதான் வாழ்க்கையில வரும் தெம்புன்னு எவனோ ஜனவரி மாசத்துல ஜன்னி வந்தவன் எவனோ சொன்னான்.
அப்புறம் என்ன ஆச்சு?
வருஷம் ஆரம்பத்துல நானும் எல்லாரையும் நம்பினேன்.
அப்புறம்?
மூணாவது மாசத்துல மூணு பேர் முதுகுல குத்துனான்.
ஐயோ.
ஏழாவது மாசத்துல ஏழு பேர்கிட்ட ஏமாத்தினான்.
அப்புறம்?
இப்ப வருஷம் கடைசியில ஏமாந்தவன் ஒருத்தன் தான்.
அது யாரு?
நான் தான்.
அப்ப போன வருஷம் ஃபுல்லா நீ சந்தோஷமாவே இல்லையா?
என்ன பண்றது தாயி, மத்தவங்க கவலைய பத்தி யோசிச்சா நம்ம சந்தோஷமா இருக்க முடியல. நம்ம சந்தோஷமா இருந்தா அதை பார்த்து மத்தவன் கவலையாயிடுறான்.
சரி, இந்த 26ல ஒரு ரெசல்யூஷன் தான் என்ன?
நாலே நாலு விஷயம் தான்.
சொல்லு.
மனசுக்கு ஸ்ட்ராங்கா கேட்டு, மூளைக்கு நல்ல தாட்டு, வாய்க்கு ஒரு பூட்டு, வர தேர்தல்ல ஒரு ஓட்டு.
ஆ. ஆ. அப்புறம்? சரிப்பா.
Happy New Year. அக்கா.